பார்ட் ஒன்றில் பார்த்தது போல ஒரு மதியம் நேரத்தில் நடந்த மக்கள் காணாமல் போவது, அதற்கு பிறகு இன்னொருவர் மாயமானார். இப்போது காவல்துறை விசாரணை தீவிரமாக தொடங்கியது. அந்த வீட்டின் அருகில் கண்டெடுக்கப்பட்ட ஒரே சான்று ஒரு மண்ணில் பதிந்த காலடி சுவடு. முதலில் அது சாதாரணமா தோன்றியது. ஆனால் ஃபாரன்சிக் குழு சொன்னது, அது பொதுவான காலடி சுவடு அல்ல. அந்த அடிகள் மிகப்பெரிய அளவிலானவ. மேலும் பாதையில் காணப்பட்ட மண் அது அந்த ஊரில் கிடைக்காத வகை. அதாவது யாரோ வெளியிலிருந்து வந்தவர். இதோடு மட்டும் இல்லை, ஒரு சாட்சியாளர் சொன்னார், மாயமான நாளில் ஒரு கருப்பு வாகனம் அந்த வீதியில் நின்றது என்று. ஆனால் நம்பகமான நம்பர் பிளேட் எதுவும் யாரும் பார்க்கவில்லை. அப்படி இருக்க காவல்துறை அந்த ஃபுட்பிரிண்டை தொடர்ந்து நகரின் பழைய கிடங்கு வேர்ஹவுஸ் நோக்கி சென்றது. கதவு பூட்டப்பட்டிருந்தது. ஆனால் உள்ளே யாரோ சமீபத்தில் தங்கி இருந்த சான்றுகள் தென்பட்டன. ஒரு பழைய நோட்டு புத்தகம், அதில் மூடி மறைக்கப்பட்ட குறியீடுகள். அந்த பக்கங்களில் ஒன்று மட்டும் படிக்கக்கூடியதாக இருந்தது. இது இன்னும் தொடக்கம்தான். இப்போ கேள்வி, இந்த கிடங்கில் இருந்தவர் யார்? அந்த காலடி சுவடு யாருக்கு சொந்தமானது? மேலும் அந்த மர்ம குறிப்பு எதை குறிக்கிறது? இவை அனைத்தையும் அடுத்த பகுதியில் பார்ப்போம். மறைந்த முகங்கள் பகுதி மூன்றில்.